Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் நாம் தினமும் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அது உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே அதுக்கு பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். உங்களது பொன்னான ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் தை மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் சனிக்கிழமை அப்படின்றதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு இன்றைய தினம் ஸ்பெஷலான ஒரு வழிபாடாக அமையுதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் சுபதினமாக, அதாவது பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 10 குடையவன் ராசியிலே இருக்கிறார் நண்பர்களே. இன்றைய தினம் குரு பார்வையானது ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு பார்வை 7ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு கிடைக்கிறதுங்க. மேலும் ராசி அதிபதிக்கும் குரு பார்வை கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் அது உங்களுக்கு அதிகமான நன்மைகள் ஏற்படுத்தி தரும். ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறார். 3ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட் தரக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஒரு உத்வேகம் வந்து நிறைய முயற்சிகள் செய்யணும் அப்படின்றதுல இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. அந்த முயற்சிகள், அந்த உத்வேகம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தருவதற்காக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்யுங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் எல்லாம் கூட இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அதனால உங்களுக்கு உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகளும் உங்களுக்கு காது நிற்கக்கூடிய வகையில வந்து சேரும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்க நண்பர்களே. கூட இருக்கக்கூடிய நண்பர்களாகட்டும், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸாக கூட இருக்கலாங்க, உங்க சொந்த பந்தங்கள் எல்லாரு கூடயுமே நீங்க பழகும் போதும் பேசும்போதும் நீங்க கண்டிப்பாக மற்றவங்களோட உணர்வுகளை நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்க. அதனால நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மற்றவங்களுடைய உணர்வுகளை நீங்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஆரோக்கிய குறைபாடு எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதியான சண்டை சச்சரவுகளே இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. இன்றைய தினம் ஆரோக்கியத்திற்காக அதை மேம்படுத்துவதற்காக நீங்கள் சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்க குழப்பங்கள் எல்லாமே விலகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. மன சிந்தனை இன்றைய தினம் உங்களுக்கு குழப்பம் இல்லாம நல்ல ஒரு தெளிவோடு இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க.
எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் இதெல்லாம் முடிக்கவே முடியாதுப்பா, ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட்டு இருந்த காரியங்களை கூட இன்னைக்கு ஈஸியாக முடித்து நீங்கள் மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நல்ல நிம்மதியான ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்களா, மார்க்கெட்டிங், சேல்ஸ் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களாம் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நிறைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதும் ரொம்ப அவசியம். இன்றைய தினம் அது இயல்பாகவே உங்களுக்கு நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க வந்து பொறுமையை கையாளுங்கள். இன்றைய தினம் இன்னும் சிறப்பான நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஸோ சிறந்த ஒரு நாள், நல்ல செய்திகள் வந்து சேரும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகளும் கூட இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. நீங்க போயிட்டு ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. அப்படி கலந்துக்கும் போது நீங்க பாத்தீங்கன்னா உங்க சொந்த பந்தங்கள்லாம் சந்திப்பீங்க. ரொம்ப நாளா மீட் பண்ணாத சில உறவினர்களை கூட இன்னைக்கு மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கூடுங்க. நல்ல உற்சாகமாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. எப்படிலாம் சேவிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், பணத்தை எப்படிலாம் மிச்சம் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான நல்ல ஆலோசனைகள் மூலமாக நீங்க வந்து உயர்த்திக் கொள்ள முடியுங்க. உங்களுடைய சேவிங்ஸ் வந்து உயர்த்திக்கொள்ள உங்களுக்கு குடும்ப மூத்த உறுப்பினர்களிடமிருந்து சில ஆலோசனைகள் கிடைக்கலாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அது உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஆலோசனைகளாக அமையுங்க. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது இன்னைக்கு நல்லது. வீட்டில் சின்ன சின்ன ரிப்பேரான வேலைகள்லாம் இன்னைக்கு நீங்க செய்து முடித்து ஒரு மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் எல்லாருமே ஒன்று கூடுவாங்க. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஜாலியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு மிக அருமையான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. உங்க காதலர் கூட இன்றைய தினம் வந்து நல்ல ரொமான்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கையை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கான ஓய்வு நேரத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள நீங்கள் டைமிங்க்கு உங்கள் வேலைகளை முடிக்கிறது நல்லதுங்க. ஒவ்வொரு வேலையிலும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ டைமிங்க்கு முடிக்கணும். அதன் மூலமாக தான் உங்களுக்கான ஓய்வு நேரம் கிடைக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான வேலைகள் செய்வது, உங்கள் காதலர் கூட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறது எல்லாத்தையும் நீங்கள் செய்ய முடியுங்க. இல்லைன்னா உங்களுக்கான நேரத்தை உங்களால் ஒதுக்க முடியாமல் போகலாம். கொஞ்சம் கவனமாக டைமிங்ல உங்கள் வேலைகளை முடிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. திருமண வாழ்க்கையில இன்னைக்கு சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாங்க. ஆனால் இன்றைய தினம் நீங்கள் எப்போதுமே ஆசைப்படக்கூடிய சில மகிழ்ச்சியான பொன்னான சில விஷயங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அமையுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் ஒவ்வொரு காரியத்தை தொடங்கும் போதும் அதோடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்க இமேஜினேஷனை நீங்க வந்து கற்பனை பண்ணி நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி உழைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. எந்த ஒரு காரியத்தையும் பிளான் பண்ணி பண்ணுங்க. மேலும் எந்த ஒரு ரிசல்ட்டும் வந்து உங்களுக்கு எப்படி வந்து மனமகிழ்ச்சியை தரும் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி உங்க காரியங்களை ஈடுபடுத்திக் கொள்வது நல்லது. ஸோ ரிசல்ட்டை நோக்கி நீங்கள் ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக மாறும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அப்பப்போ டைமிங் உங்கள் வேலையெல்லாம் முடிங்க. நல்ல பெரியவர்களின் ஆலோசனைகள் எல்லாமே கிடைக்கும். நீண்ட நாள் எதிர்பார்த்த இந்த உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சிந்தனை வளமும் பெருகும். நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகுங்க. எனவே அற்புதமான நாள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருங்க. அதுவும் மார்க்கெட்டிங் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இன்னைக்கு கூடுதல் பொறுமையாக செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் உண்டுங்க. சொந்த பந்தங்களை மீட் பண்ணுவீங்க. ஆரோக்கியமா இருப்பீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அலுவலக பணியாளர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் சில மறைமுகமான பகைமை உணர்வு கூட இன்னைக்கு ஏற்படலாங்க. அதை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி எந்த பகைமை உணர்வையும் இன்றைய தினம் தவிர்த்துவிட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் சூப்பராக இருக்குங்க. அதிலும் தொழில் வந்து புதிய பார்ட்னரை நீங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ அதன் மூலமாக சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ நல்ல செய்திகள் வந்து சேரும் அற்புதமான ஒரு நாள். பகைமையை மட்டும் நீங்கள் இன்றைய தினம் கைவிட்டுங்கள். ஏன்னா உத்தியோகத்தில் பகைமை உணர்வு மறைமுகமாக சில பேர்கிட்ட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். பற்றாக்குறை எல்லாமே இன்னைக்கு நீங்குங்க. பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். உங்களது நெருக்கமானவர்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. எனவே சிறந்த ஒரு நாள், அமைதியான மகிழ்ச்சியான ஆரோக்கியமான நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் பயன்படுத்தலாங்க. ஆரஞ்சு கலர் லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்பர் 2 இரண்டாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்று தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் நீண்ட நாளாக வெகு நாட்களாக எதிர்பார்த்திருந்த உதவியெல்லாம் இன்னைக்கு கைக்கு கிடைக்கக்கூடியது நல்ல யோகம் இருக்கிறதுனால உதவிகள் உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் மற்ற உணர்வுகளை கொஞ்சம் நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டால் இன்னும் நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. அற்புதமான நாள் இன்றைய தினம். கேட்ட உதவிகள் எல்லாமே இன்னைக்கு கிடைக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி நல்ல ஒரு சிந்தனை வளம் பெறுங்க. நல்ல புதிய ஒரு மன தெளிவு இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ஆரோக்கியம் சார்ந்த சில முக்கியமான முடிவுகளை இன்னைக்கு எடுப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். நல்ல நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு தெளிவான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நீங்கள் நினைத்த வேலைகளை வந்து ஈஸியாக வந்து முடிப்பீங்க. மேலும் கஷ்டமான வேலைகளை கூட இன்னைக்கு நீங்க ஈஸியாக முடித்து நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய நல்ல ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அல்லது மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிதானம், பொறுமை கட்டாயமான ஒரு தேவைங்க. நிறைய முயற்சிகள் செய்வீங்க. அதன் மூலமாக வெற்றிகள் வந்து சேரும். யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.